அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நசீஹத் நம்பர் 52, 51 வரைக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். இப்போ 52வது நசீஹத். தலைப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் ஆவார்கள் என்கின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய நிலையும் எனக்கு முன்பிருந்த இறை தூதர்களின் நிலையும் ஒரு வீட்டை கட்டி அதை அழகாக அலங்கரித்து ஒரு மூலையில் ஒரு செங்கல் அளவிற்குள்ள இடத்தை மட்டும் விட்டுவிட்ட ஒரு மனிதரின் நிலை போன்றதாகும். மக்கள் அதை சுற்றி பார்த்துவிட்டு ஆச்சரியமடைந்து இச்செங்கல் இங்கே வைக்கப்பட்டிருக்க கூடாதா என்று கேட்கலானார்கள். நானே அச்செங்கல், மேலும் நானே இறை தூதர்களின் இறுதியானவன் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது புகாரில 35 35 35 3535 என்கின்ற எண்ணில் நமக்கு இதுக்கு ஹதீஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்பதற்கான பல சான்றுகள் இருக்குது, குர்ஆன்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி. முதல்ல அகீதாவுடைய சான்றுப்படி நம்ம எப்பயுமே கலிமா ஷஹாத சொல்லும் பொழுது வஅஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுதே நமக்கு தெரியும் அவர்கள் தான் இறுதி தூதர் என்பதற்கான முதல் சான்றை நாம் மொழியக்கூடிய ஷஹாதத் கலிமா தான். சரி, இப்போ குர்ஆன் ரீதியா அல்லாஹ் இறுதி தூதர் என்பதற்கான சான்றுகள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய சொல்றான். குர்ஆன் வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கும் மேற்பட்ட குர்ஆன் வசனங்கள் இறுதி சான்றாக அல்லாஹ்வுடைய தூதர் தான் இறுதியானவர் என்பதற்கான ஒன்றா இருக்குது. அதுல 2: ஒரு நிமிஷம், சூரத்துல் பக்கராவுல பார்த்தீங்கன்னா சொல்லப்படக்கூடிய சான்றுல ஒன்று தான் மிக முக்கியமானது, 2:146. என்ன அல்லாஹ் சொல்றா, நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் தம் பிள்ளைகளை அறிவதை போன்று இவரை அறிவார்கள், ஆயினும் அவர்களில் ஒரு சாரர் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்கிறார்கள் அப்படிங்கிறது வருது. சுபஹானல்லாஹ். இப்ப தன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் இருந்தாலும், இப்ப கேஜியில் நம்ம பிள்ளைகளை விட்டுருக்கோம்னு நினைச்சுக்கோங்களேன், அதுல எத்தனை பிள்ளைகள் அதுல இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம என்ன செய்வோம், சரியான முறையில தேர்ந்தெடுப்போம் இல்லையா? அது போல அந்த யூதர்களும் நஸ்ரானிகளும் எல்லாருமே வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் எல்லோருமே அல்லாஹுடைய தூதர் இவர்தான், இவர்தான் இறுதி நபிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து பாத்தீங்கன்னா சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியில் இவர்களும் ஒருவர், உம்மு முக்மீன், உம்மஹாத்துல் முஃமினீன், முக்மீன்களுடைய தாய்மார்கள்ல சஃபியா அம்மா. அவங்க சின்ன வயசா இருக்கும்போது அவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. அதாவது அவங்களுடைய தந்தை பேர் பார்த்தீங்கன்னா ஹை இப்னு அக்தப், ஹை இப்னு அக்தப் என்கின்ற அவர்களுடைய தந்தை. அவர்களுடைய சிறிய தந்தையுடைய பெயர் அபு யசார் ரதியல்லாஹு அன்ஹு, அபு யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு. சரிங்களா? அபு யாசிர் ஹை இப்னு அக்தப். அப்ப என்னன்னா தந்தை, சிறிய தந்தை ரெண்டு பேரையும் பத்தி
சிறிய தந்தை பேர் என்ன சகோதரி?
எப்படி அபு யாசிர், அபு யாசிர் இந்த ரெண்டு பேரையும் பற்றி சஃபியாமா சொல்றாங்க.
சிறிய தந்தை பேர் அபு யாசிர்.
அதான் அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய தந்தையும் என்னுடைய சிறிய தந்தை என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. நான் எத்தனை பிள்ளை எங்களுடைய வம்சத்துல இருந்தாலும், நான் எந்த கூட்டத்துல இருந்தாலும் என்னை தூக்கிக்கிருவாங்க ரெண்டு பேருமே, அவ்வளவு அன்பா என்னை வந்து வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நாள் குபாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ரு இப்னு ஆஸ் என்கின்ற ஒரு சஹாபியுடைய வீட்டுல குபாவுல மதீனாக்குள்ள நுழையிறாங்க. பட் அது குபாவுல ஒரு 4-5 நாள் தங்குவாங்க இல்லையா, அந்த நேரத்துல ஒரு வீட்டுல தங்குறாங்க. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற ஒருவருடைய வீட்டுல தங்குறாங்க. தங்கும் பொழுது இந்த என்னுடைய தந்தையும் என்னுடைய சிறிய தந்தையும் நபி அவர்களுடைய வருகையை கேள்விப்பட்டு அவர்களை சந்திக்க போறாங்க. போகும் பொழுது அவங்க சூரியன் உதிக்கும் வரைக்கும், சூரியன் அதாவது உதிக்கும் போது போனவங்க சூரியன் நல்லா உதிச்சிருச்சு, அது வரைக்கும் நபி இடத்துல பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேசிட்டு அந்த வீட்டுல இருந்து வெளியே வந்தாங்க. நான் ஓடி வந்தேன். ஓடி வந்தா என்னை ரெண்டு பேருமே கண்டுக்கிறல. எப்பயுமே தூக்குவாங்க இல்லையா, என்னை ரெண்டு பேருமே கண்டுக்கிறல. என்னன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேருடைய முகத்துல கவலை, ஏதோ ஒரு சந்தேகம், ஏதோ யோசிச்சுட்டே வர்றாங்க. அப்போ என்னுடைய தந்தை கேட்கிறார், முதல் கேள்வி, அவர் தானே இவரு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சிறிய தந்தை சொல்ற, சிறிய தந்தை தான் கேட்கிறாரு, அவர் தானே இவரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னுடைய தந்தை பதில் சொல்கிறார், ஆம் அவர்தான், அல்லாஹ் மீது ஆணையாக நம்மளுடைய தௌராத் வேதத்துல படிச்சோம் இல்லையா, அந்த இறுதி நபி இவர்தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதை நீ உறுதியா உள்ளத்தால் நீ நம்புறியா அப்படின்ட்டு என்னுடைய சிறிய தந்தை கேட்க, வல்லாஹி நஅம், ஆம், உறுதியா நான் என்ன செய்யறேன், நம்புறேன். சரி, மூன்றாவதாக அவரை குறித்து உன்னுடைய உள்ளத்தில் இப்போது என்ன நினைச்சு கொண்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது என்னுடைய தந்தை சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக என்னுடைய உயிர் என்னுடைய உடம்பில் இருக்கிற வரைக்கும் அவர் எனக்கு பகைவராவார் அப்படின்னு சொல்றாங்களாம். அவர் எனக்கு சிறிய தந்தை கேட்டதுக்கு தந்தை பதில் சொல்றார். சஃபியா அம்மாவுடைய தந்தை பதில் சொல்றார், அவர் எனக்கு பகைவராவார் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, அவங்க நினைச்ச வம்சத்துல இருந்து வர்ற நபி வேற, அந்த காரணம். ஆனா இறுதி நபி நல்லா தெரிஞ்சு போச்சு, நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்போ சஃபியா அம்மா இந்த வரலாற அவங்க உம்மஹாத்துல் முஃமினா ஆனதுக்கு பின்னாடி சின்ன வயசுல நடந்ததை சொல்லிட்டு சொல்லுவாங்க, என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எந்த ஒரு நான் பங்காளி சண்டையோ அல்லது எந்த ஒரு பகைமையோ இல்லை. ஆனா என்னுடைய தந்தையின் உள்ளத்துல என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் இறக்குறது வரைக்கும் நான் வந்து அவரை பகைவராத்தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா முன் அறிவிப்புகள்.
முன்னறிவிப்புகள்ல இறுதி நபின்னு இருக்கு. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்த நேரத்துல எதிர்பார்த்த வம்சத்திலிருந்து வரலையே என்கின்ற ஒரு கோபமும் ஒரு பகைமையும் அவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க இருந்தது அப்படிங்கிறத நம்ம சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க. ஆக தன்னுடைய பிள்ளையை, ஆண் பிள்ளையை எப்படி இதுவா நினைச்சு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களோ, முழுக்க தெரியுமோ, அதே போல அல்லாஹுடைய தூதரை பற்றி எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி குர்ஆன்ல பார்த்தீங்கன்னா நிறைய சான்றுகள். நம்ம இஷ்ட நம்பரை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வீட்டில் போய் அதை ஒவ்வொன்றா டைம் இருக்கும்போது கட்டாயமாக எடுத்து பார்த்துக்கோங்க. 4:79 இதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் என்பதற்கான சான்று. இந்த சூரத்து நிசா 4:79 அல்லாஹ்வே சாட்சியாரா, ஓ கஃபா பில்லாஹி ஷஹீதா என்கின்ற வார்த்தை வரும். என்னன்னா அல்லாஹ்வே அதற்கு சாட்சியாவதற்கு போதுமானவன் அப்படிங்கறத சொல்றாங்க. 4:79. அதே போல இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நமக்கு டைம் ஆயிரும், அதுக்காகத்தான் 6:19. அடுத்த வசனம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூறாக்கள் அடுத்தடுத்து வருது. 7:158, 158, 7:158. அதே போல 14:52, அதே 14:52. அதே போல 21:107, 21:107. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹாத்தமு நபி, இறுதி நபி என்பதற்கான சான்றுங்கிற தலைப்புல இது எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. சரியா? அது இஷ்ட நம்பரை கொடுத்திருப்பாங்க. 29:49, சாரி 22:49. இஷ்ட நம்பர் மாத்திரக்கூடாது. இதுக்கு முன்னாடி 21வது சூறா முடிஞ்சிட்டு அடுத்து அடுத்து அப்படியே வருது. 22:49. அடுத்து 33:40. அடுத்து 34:28. அடுத்து 62:3. சூரா ஜின்னு, ஜின்னா ஜின்னா ஜும்மாவா? இதுக்கு நம்ம சொஃபுக்கு அடுத்த சூறா வரும்ல, ஜும்மா சூறா தானே? ஜும்மா. சுஃப்லையுமே வந்து அகமதுங்கிற அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு சான்று தான். 61 எத்தனை நம்பர்னு தெரியல, இங்கிட்டு வரும்னு ஒரு 4 வசனம் போகுமா? அவ்வளோதான் வரும்னு. சரி, ஓகே. அது அந்த இடத்துல அகமதுங்கிற ரசூல்லாவுடைய பேர் சொல்லி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, ஹைர். 62:3 அதோட இஷ்ட நம்பர் முடியுது. ஆனால் இன்னுமே நிறைய சான்றுகளை நம்ம தேடி பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் நிறைய கிடைக்கும். சரியா? இப்போ இது எல்லாமே எதுக்கான ஆதாரம்? அல்லாஹுடைய தூதர் தான் இறுதி நபி என்பதற்கு குர்ஆனில் சொல்லப்பட்ட ஆதாரம். இப்போ ஹதீஸ்ல வருவோம்.
வருதோ? எல்லா வேதத்திலுமே இன்ஜீல், தௌராத் எல்லா வேதத்திலையுமே வருமே. சரியா? நம்பர் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி, ஓகே, ஹைர். அடுத்து ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா, ஹதீஸ்ல நமக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம நம்ம இந்த நம்ம அல்லமா கிளாஸ் உடைய ஃபர்ஸ்ட்ல படித்தோம்ல, அனா காத்தமுன் நபியின் லா நபிய பஅதின் அப்படின்னு படிச்சோமா? நான் இறுதி நபியாவேன், எனக்கு பின்னால் நபி இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய வாயிலிருந்து சொல்லக்கூடிய வார்த்தை ஹாத்தமுன் நபியின், அதுதான் ஹதீஸுடைய முதல் ஆதாரமே. சரியா? ஆனா ஹாத்தமுன் நபியின் லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது அப்படிங்கிறது ஹதீஸ்ல வரக்கூடிய முதல் ஆதாரம். ரெண்டாவது ஆதாரம், இப்ப இந்த நசீஹத்துல அழகான ஆதாரம், ஒரு பாமர மக்களுக்கு கூட புரியிறது போல ரசூலுல்லாஹ் உதாரணத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வீடு முழுமை பெறுவதற்கு ஒரு கல் மட்டும், ஒரு செங்கல் மட்டும் இல்லைன்னா அந்த வீடு முழுமை பெறாது. அந்த செங்கலாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் நமக்கு எடுத்து சொல்றாங்க. இப்ப இதற்கு பின்னால் மிர்சா குலாம் வந்தாலும் சரி, எந்த ஒரு காதிசியா யார் வந்தாலும் நான் வந்து நபின்னு சொன்னா அது நம்பவே முடியாது. ஒரு அறிவில்லாத மக்கள் தான் நம்புவாங்களே தவிர அறிவுடைய சிந்தனைக்குரிய எந்த மக்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியுது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே கிட்டத்தட்ட நான் நபி நபின்னு அவங்க வாழ்ந்திருக்கக்கூடிய காலத்திலே எத்தனை பேர் வந்தாங்க? முசைலமா இப்னு கதா, முசைலமத்து பின் கதா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நபி நபின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு பெண்ணின் வர்றாங்க நிறைய பேர். சுப்ஹானல்லாஹ். அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் இந்த உதாரணத்தை சொல்லி நமக்கு விளக்குறாங்க. சரி, இப்போ வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய தூதருக்கு ஆண் குழந்தை கிடையாது. நபியாக வாரிசுகளாக ஆண்கள் தான் அல்லாஹு தாலா ஆண்களைத்தான் நபியாக தேர்ந்தெடுக்கிறாங்கிறதுனால நபிக்கு சிறு வயதிலேயே அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இப்ராஹிம், அப்துல்லா, காசிம் எல்லாமே சிறு வயதிலேயே ஒஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு இருந்ததெல்லாம் பெண் குழந்தைகளாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய வம்சம் ஆண் வாரிசு இல்லாததுனால அவர்கள் தான் நபி என்பது வெளிப்படையா நமக்கு தெரியுது, இறுதி நபி என்பது. அதே இது இன்னும் வெளிப்படையா தெரியக்கூடியது மூன்றாவது ஆதாரம். ஆண் குழந்தை இல்லை என்பது ஒரு மூன்றாவது ஆதாரம். நாலாவது என்ன தெரியுமா? ஹஜ்ஜத்துல் விதாலோ ரசூல் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, இங்கு வந்திருப்பவர்கள் வராதிருப்பவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? ஏன் நான் இதுக்கு முன்னாடி வராம இருக்கிறவங்களுக்கு யாரும் சொல்லலாம் வரமாட்டாங்கம்மா, நான் சொல்றதுதான் முடிவு. இனிமே என்ன செய்யுங்க, என்னிடத்துல நீங்க என்னெல்லாம் கேட்குறீங்களோ அதுக்கு பின்னால் உங்களுடைய சந்ததிகள் இந்த காலம் முழுக்கும் வரக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, எடுத்து சொல்லுங்க. இனிமேல் எடுத்து சொல்வதற்கு எந்த நபியும் அல்லாஹ்விடத்திலிருந்து வர மாட்டார்கள் என்பது மிக தெளிவான ஒரு ஆதாரமாக நமக்கு ஹதீஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக இப்படி வெளிப்படையாக சொல்லக்கூடிய வார்த்தைகளும் உண்டு, அல்லாஹுடைய தூதரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் உண்டு. அதே போல இது நாலாவது ஆதாரம். ஐந்தாவது ஒண்ணு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜத்துல் விதாவுல சொல்லுவாங்கல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, வந்திருப்பவர்கள் வராதிருப்பவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கிறதுல இருந்து நமக்கு தெரியுது. ஐந்தாவது என்னன்னா, தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவுல பாத்துக்க சொல்லி விட்டுட்டு போயிருவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்ப எப்படி சொல்லி விட்டுட்டு போவாங்கன்னா, மூசாவுக்கு எப்படி ஹாரூனோ அதே போல எனக்கு அலியே நீங்க வந்து பாதுகாப்பா இருக்கும். இதை சொல்லி தான் ஷியாக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மூசா வந்து மூசாக்கு ஒரு ஹாரூனா என்ன செய்யறாங்க, பதிலா நபியா விட்டுட்டு போனது போல அலியும் ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு தூதர் அப்படிங்கிற மாதிரி ஷியாக்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஹதீஸுடைய முடிவிலே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அப்படி இருக்கலாம், பட் நான் தான் இறுதி நபி, அன ஹாத்தமு நபியின் அப்படிங்கிறதே அந்த ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கு. ஆக இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய சந்தர்ப்பத்துல நான் தான் இறுதி நபி என்பதற்கான பல ஆதாரங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அகீதாவுல எந்த குளறுபடியும் ஏற்படாத அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகையை ஏற்றுக்கொண்டோம், அவர்கள்தான் இறுதி நபி என்பதை முழு மூச்சாக முழுமையாக நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம உளமாற நினைவு கொள்ள வேண்டும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
நட்சத்திர கடை வந்து சொல்லுவாங்க.
அதுவுமே இருக்குது, சரிங்களா? நிறைய ஆதாரங்கள் இருக்குது. ஓகே, ஹைர்.